5 ருபீஸ்ல லேஸ் சாப்பிட்றோம் அப்படின்னா அதை வந்து நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 4000 ஸ்டெப்ஸ் நடக்கணுங்க. 4000 ஸ்டெப்ஸ் நடந்தாதான் அதை பேர்ன் பண்ண முடியும். அதாவது 3 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க, 3 கிலோமீட்டர் நடக்கணும். ஒரு ஒன்றும் கிடையாது, ஒரே ஒரு டைரி மில்க் சாக்லேட் நீங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்க வந்து ஒரு 5500 ஸ்டெப்ஸ் நடக்கணும். 4 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர் நடக்கணும். நாலே நாலு வடை தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் சாப்பிட்றோம். 4 வடை, இதுக்கு எவ்வளவு தெரியுமா நடக்கணும்? நீங்க 7000 ஸ்டெப்ஸ் நடக்கணும். 5 கிலோமீட்டருங்க, கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் நடக்கணும். பானிபூரி ஒரு பிளேட் நீங்க சாப்பிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கணும். எல்லாருக்கும் தெரியும் 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கிறதுக்கு எவ்வளவு போராட்டமா இருக்குங்கிறது தெரியும். இதை முடிக்கிறதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டர் நீங்க நடந்தாதான் இந்த 10,000 ஸ்டெப்ஸ் வரும். இதுக்கே இப்படின்னா நம்ம ஒரு கல்யாண ரிசப்ஷன்ல உட்காந்து சாப்பிடுறோம்.